பிரித்தானியா வாழ் தமிழீழ மக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். Mullivaikkal மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை நாம் உலகெங்கும் ஒரு உணர்ச்சி நாளாக எடுத்து ஒரு விழாவாக கொண்டாடுகிறோம். விழா என்று சொன்னால் ஒரு எழுச்சி விழா, விழா என்று சொன்னால் ஒரு உணர்ச்சி விழா, விழா என்று சொன்னால் வீரத்தின் விழா, விழா என்று சொன்னால் விடுதலை உணர்வின் விழா, விழா என்று சொன்னால் தமிழீழ மக்கள் சிந்திய கண்ணீரின் செந்நீரின் விழா, நம்முடைய வீறு மிக்க விடுதலை போராட்டத்தை நினைவு கொள்ளுகிற விழா Mullivaikkal மூன்றாம் ஆண்டு நினைவு விழா. இந்த நிகழ்ச்சி பிரித்தானிய தமிழர் பேரவை எதிர்வருகிற பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை லண்டன் மைய பகுதியில் நடத்த இருக்கிறார்கள். உணர்வோடு, உரிமை உணர்வோடு உணர்ச்சி பொங்க நடைபெற இருக்கின்ற இந்த எழுச்சி மிக்க Mullivaikkal மூன்றாம் ஆண்டு நினைவு விழாவில் பிரித்தானியாவில் வாழ்கிற நான் சொன்னார்கள். Mullivaikkal நிகழ்வு நடந்து முடிந்தவுடனே எல்லாம் முடிந்தது என்று சொன்னார்கள். அப்பொழுதே நான் சொன்னேன், Mullivaikkal முடிவு அல்ல, Mullivaikkal ஒரு திருப்பம் என்று சொன்னேன். அதுதான் உண்மை. நாம் ஒன்றை மறந்துவிடக் கூடாது. முள்ளிவாய்க்காலுக்கு முன்பு நம்முடைய தமிழீழ மண்ணில் நாம் நடத்திய வேறுமிக்க விடுதலை போராட்டத்தில் ஆயிரம் பேர், அஞ்சூறு பேர், இருநூறு பேர் என்றெல்லாம் பல காலகட்டங்களில் நாம் உயிர்களை இழந்து பல போர்க்களங்களை பார்த்திருக்கிறோம், சந்தித்திருக்கிறோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் உலக நாடுகள், உலக அரசுகள் நம்மை பெரிய அளவு திரும்பி பார்க்கவில்லை. முள்ளிவாய்க்காலில் நம்மை திரும்பி பார்த்தார்கள். உலகத்துக்கு மிகப்பெரிய பசி இருக்கிறது.
கம்போடியாவை போல், ருவாண்டாவை போல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழக்கிற ஒரு நிகழ்ச்சியைத்தான் அவர்கள் உற்று பார்க்கிறார்கள், கவனிக்கிறார்கள். அப்படி ஒரு ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு கொடுமை நிகழ்ச்சியாக, கொடிய நிகழ்ச்சியாக Mullivaikkal அமைந்தது. அது ஒரு பெரிய திருப்பமாக நம்முடைய விடுதலை போராட்டத்தில் இடம்பெற்றது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஐநா மன்றத்தின் உள்ளே பெரிய அளவு நுழையாவிட்டாலும் ஐநா மன்றத்தின் கதவை தட்டுகிற அளவுக்கு, மனித உரிமை ஆணையத்தை தொட்டு பார்க்கிற அளவுக்கு Mullivaikkal ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக அமைந்தது. சிங்கள இனவெறிஞனுடைய கொடிய கொலை வெறி முகம், அவனுடைய உண்மையான முகம் வெளிச்சத்துக்கு வந்தது. அவனுடைய முகமூடி கிழித்தெறியப்பட்டது. ஆகவே Mullivaikkal நம்முடைய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். Mullivaikkal நடைபெறுவதற்கு முன்பு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நம்முடைய ஈடிணையற்ற தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில் நாம் நடத்திய வீறுமிக்க விடுதலை போராட்டம். அந்த போராட்ட காலத்தில் நாம் தமிழீழ மண்ணை காத்தோம். கண்ணை இமை காப்பது போல நாம் காத்தோம். அரணாக நின்று காத்தோம். தந்தை செல்வா அவர்களுடைய அறப்போராட்ட காலத்தில் நாற்பத்தி எட்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கும் இடைப்பட்ட இருபத்தி ஏழு ஆண்டு காலத்தில் நம்முடைய தமிழீழ மண்ணில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றத்தால் ஏழாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை நாம் இழந்தோம். அல்லை, கந்தளாய், அம்பாறை, இக்னியாகலை, பேருவளை, பதவியா, வெளியோயா, இப்படி பல தமிழர்களின் பெயர்களும் மாற்றப்பட்டு நம்முடைய மண்ணை நாம் இழந்தோம். ஆனால் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமையில் தமிழீழ விடுதலை போர் நடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள், எழுபத்தி ஆறுக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கும் இடைப்பட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகள் காலத்தில் நம்முடைய தமிழீழ மண்ணை சிங்களவனால் தொட முடியவில்லை. சிங்கள குடியேற்றத்தை பெரிய வீச்சில் அவனால் நிகழ்த்த முடியவில்லை. நம்முடைய மண்ணை மிதிக்க அவனுக்கு துணிச்சல் வரவில்லை. ஆனால் இன்று Mullivaikkal உக்கு பிறகு மிக கொடுமையாக சிங்கள குடியேற்றம் திட்டமிட்டு முடித்துவிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அங்குலம் அங்குலமாக நம்முடைய தாயகத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆங்கிலத்தில் டெமோகிராபி என்று சொல்கிறார்களே, நம்முடைய தேசத்தின் எல்லைகள் அவைகள் சிதைக்கப்பட்டு அதனுடைய இயல்பான தேசிய அந்த அடையாள தன்மை சிதறடிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். கொடுமையான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நேரத்தில் நம்முடைய தாயக காப்பு என்பது நம் தமிழீழ மக்களின் மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. முன்பு தமிழீழ விடுதலை போராட்டத்தை நடத்தியதை விட நூறு மடங்கு கூடிய வீச்சில், புயல் வீச்சில் நாம் விடுதலை போரை முன்னெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். உலகம் பேசிக் கொண்டிருக்கிறதே தவிர நாம் சிக்கலை தீர்ப்பதாக இல்லை. ஐநா மன்றத்தில் மனித உரிமை ஆணையம் கொண்டு வந்த தீர்மானம் கூட உலகம் முதல் தடவை நம்முடைய சிக்கலை தொட்டது, நம்மை திரும்பி பார்த்தது என்ற அளவில் அது ஒரு மிகப்பெரிய திருப்பம் என்று நாம் கருதினாலும் அந்த தீர்மானம் நிறைவான தீர்மானமாக இல்லை. அந்த தீர்மானத்தில் கொலை செய்தவனே நீதிபதியாக நியமிக்கப்பட்டான். அந்த தீர்மானத்தில் தமிழீழ மக்களுடைய மிகப்பெரிய கொடுமை ஒரு இன அழிப்பு, ஜெனோசைடு என்பது எந்த இடத்திலுமே சொல்லப்படவில்லை. மனித உரிமை மீறல் என்று சொன்னார்கள். இலங்கை தீவில் இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள், சிங்கள மனிதர்கள், தமிழ் மனிதர்கள். அந்த மண்ணில் தமிழ் மனிதர்களுடைய உரிமையை சிங்கள மனிதர்கள் பறித்தார்கள். அந்த உரிமை மீறலுக்கு சிங்கள மனிதர்களே காரணமாக இருந்தார்கள். எங்காவது சிங்கள மனிதனுடைய உரிமை அந்த மண்ணில் மீறப்பட்டதா அல்லது பறிக்கப்பட்டதா? ஆகவே அங்கு நிகழ்ந்தது ஒரு இனப்படுகொலை, இன அழிப்பு என்பதை உலகம் சொல்ல தவறிவிட்டது. எதிர்காலத்தில் உலகத்தை அப்படி சொல்ல வைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்று திசை திருப்புகிறார்கள். நம்முடைய விடுதலை போர் கொச்சைப்படுத்தப்படுகிறது, சிறுமைப்படுத்தப்படுகிறது. நாம் நடத்திய விடுதலை போரை வெறும் போர்க்குற்றம் என்ற அளவில் சுருக்கி பார்க்கிறார்கள். அந்த மண்ணில் நடைபெற்றது வெறும் போர்க்குற்றம் அல்ல, ஒரு பெரிய இன அழிப்பு நடவடிக்கை. ஆகவே நாம் நம்முடைய போரை சிறுமைப்படுத்துகிற ஒரு காலத்தில் உலகத்தில் உள்ள பல நாடுகள் நம்மை பார்த்து அந்த மண்ணில் உள்ள மக்களுக்கு வீடு கட்டி கொடுங்கள் என்றார்கள்.